அடுத்த முறை பாகிஸ்தானுக்கு கருணை காட்ட மாட்டோம், இந்திய ராணுவ தளபதி பகிரங்க எச்சரிக்கை. ராஜஸ்தானின் ஸ்ரீகங்கா நகரில் இந்திய ராணுவ முகாம் அமைந்துள்ளது. பாகிஸ்தான் எல்லை அருகே உள்ள இந்த முகாம் ராணுவ தளபதி உபேந்திர திவேதி நேற்று ஆய்வு செய்தார். அப்போது ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையின் போது சிறப்பாக செயல்பட்ட வீரர்களுக்கு அவர் பரிசுகளை வழங்கினார். பிஎஸ்எஃப், ராஜஸ்தான் ரைபிள் படைகள் சேர்ந்த அதிகாரிகள், வீரர்கள் கௌரவிக்கப்பட்டனர். பின்னர் வீரர்கள் மத்தியில் அவர் பேசும்போது, பாகிஸ்தானின் செயல்பட்ட தீவிரவாத முகாம்கள் குறித்த ஆதாரங்களை ஆபரேஷன் சிந்தூரின் போது உலகத்துக்கு தெரிய வந்தது. இதன் மூலம் பாகிஸ்தானின் உண்மை முகம் அம்பலமானது என்று கூறியுள்ளார். மேலும் பாகிஸ்தான் மக்களுக்கு எந்த தீங்கும் நேரக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறோம். ஆனால் அந்த நாட்டின் தீவிரவாதிகளை அழிப்பதில் ஈவு இரக்கம் காட்ட முடியாது. ஆபரேஷன் சிந்தூரின் போது தீவிரவாத முகாம்களை மட்டுமே அழித்தோம். ஆனால் இந்தியா மீது பாகிஸ்தான் போர் தொடுத்தது. இந்த போரில் பாகிஸ்தான் பெரும் தோல்வியை சந்தித்தது. பொறுமை, கருணை அடிப்படையில் போர் நிறுத்தத்தை அமல் செய்தோம் என்று கூறியுள்ளார். ஆனால் அடுத்த முறை பாகிஸ்தானுக்கு கருணை காட்ட முடியாது. அந்த நாடு தீவிரவாதிகளுக்கு ஆதரவு அளிப்பதை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லையெனில் operation Sindoor two point zero ராணுவ நடவடிக்கை எடுக்கப்படும். உலக வரைபடத்தில் அந்த நாடே இல்லாமல் போய்விடும் என்று கூறியுள்ளார். மேலும் ஆபரேஷன் சிந்தூரின் போது எல்லை பகுதி மக்கள் இராணுவத்தோடு இணைந்து பணியாற்றினர். இந்த நேரத்தில் இராணுவத்தின் சார்பில் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறேன். எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ள இந்திய ராணுவ வீரர்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று ராணுவ தளபதி கூறியுள்ளார்.